வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். புது கதை இன்னிலிருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்த கதைக்கும் உங்களுடைய ஆதரவு எனக்கு கண்டிப்பாக வேணும். கதை பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போயிடுவோமா? காதல் சகியே அத்தியாயம் ஒன்று. காதல் சகியே அத்தியாயம் ஒன்று. Mister Athreyan, can you hear us? தொலைத்தொடர்பு கருவி வழி பதட்டமான குரல்கள் ஒலிக்க மறுமுனையில் அதை கேட்டுக்கொண்டிருந்தவனின் முகத்தில் மட்டும் பதட்டம் என்பது துளியளவும் இல்லை. இரையை தேடும் கழுகை போல வானத்தில் வட்டமிட்டு கொண்டிருந்தது அந்த ராட்சத விமானம். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாக அப்படித்தான் வட்டமிட்டு கொண்டிருக்கிறது. தரையிறங்கும் சமயத்தில் விமான ஓடுதளத்தில் ஏதோ பிரச்சனை என்று தெரிய வர உடனடியாக அந்த விமானத்தை இயக்கிக் கொண்டிருந்த விமானிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. கீழே இறங்க வழியில்லாத காரணத்தினால் இரண்டு மணி நேரமாக அந்த இடத்தையே சுற்றி கொண்டிருந்தது அந்த விமானம். உள்ளே அமர்ந்திருந்த ஒவ்வொரு பயணியும் உயிரை கையில் பிடித்து கொண்டு அமர்ந்திருக்க, கீழே விமான நிலையத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த அதிகாரிகளும் பயணிகளும் வரவேற்க வந்த உறவினர்களும் பதட்டத்துடன் வானையே நோக்கி கொண்டிருந்தனர். தங்களது உறவுகள் பத்திரமாக திரும்பி வருவார்களா? ஒவ்வொருவரின் மனதிலும் பயம், பயம் மட்டுமே. ஆனால் அந்த விமானத்தை இயக்கிக் கொண்டிருந்தவனின் முகத்தில் மட்டும் பயம் என்பது துளியளவும் இல்லை. உணர்ச்சிகள் துடைக்கப்பட்ட இறுகிய முகத்திலிருந்து அவன் என்ன நினைக்கிறான் என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அவனுக்கு அருகில் அமர்ந்திருந்த சம சக விமானியும் அவனது நண்பனுமான மோகித்துக்கும் பயம்தான். அவனையும் மீறி நெற்றியில் வழிந்த வியர்வையை ஒற்றை கையால் சுண்டிவிட்டு கொண்டான். ஒரு கணம் திரும்பி நண்பனை பார்த்து கண் சிமிட்டி சிரித்தவன், என்ன பயமா இருக்குதா என்று வினவ, பயமா? உயிரை கையில பிடிச்சிட்டு உட்கார்ந்திருக்கிறேன்டா. கொஞ்சம் பிசகினாலும் கூண்டோட கைலாயம் போக வேண்டியதுதான். தனக்கு முன்னால் இருந்த மானிட்டரில் விழி பதித்திருந்தவன் பயத்தில் புலம்ப, கூல்டா மச்சான், do you want to drink? வெகு நிதானமாய் அவன் அருகிலிருக்கும் தன் தண்ணீர் பாட்டிலை சுட்டிக்காட்டி வினவ, இவனுக்கு பயமே இல்லையா? சந்தேகமாய் நண்பனை பார்த்து வைத்தான் மோஹித். அதற்குள் தொலைத்தொடர்பு கருவி வழியாக, Mister Athreyan, can you hear? இரண்டு முறை கத்தியிருக்க, யா யா மிஸ்டர் ஜான், இவன் குரல் கொடுத்தான். எஸ், விமானத்தை தரையிறக்க வேண்டாம். ஓடுதளத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை சரி பண்ணிட்டே இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. நோ மிஸ்டர் ஜான், ஃபியூயல் குறைஞ்சிட்டே வருது. இன்னும் கொஞ்ச நேரம் மேலேயே இருக்கிறது ரொம்ப பெரிய ஆபத்தில் முடிஞ்சிடும். மானிட்டரில் எரிபொருளை காண்பிக்கும் திரையில் சிகப்பு விளக்கு எரிய ஆரம்பித்தது. ஓ my God! அந்த பக்கம் இருந்தவர்கள் பதறுவது இவனுக்கு தெரிந்தது. ஒரு கணம் விழிகளை மூடி யோசித்தவன் அடுத்த கணமே ஒரு உறுதியுடன் விழிகளை திறந்தான். தீட்சண்யமான பார்வை ஓடுதளத்தையும் மானிட்டரில் தெரிந்த விபரங்களையும் கூர்மையாய் அளவிட்டது. அழுத்தமாய் மடிந்திருந்த உதடுகளும் சட்டென இறுகிவிட்ட முகமும் அவன் ஏதோ ஒரு பெரிய முடிவை எடுத்து விட்டான் என்பதை உரைக்க, பார்த்து கொண்டிருந்த மோகத்திற்கு எதுவோ புரிவது போல் இருந்தது. நோ நோடா மச்சான், it's very danger, பதட்டத்துடன் அவன் மறுக்க, அதற்குள் மறுமுனையிலும் என்ன என்ன டேஞ்சர் என்ற குரல் வந்தது.
மிஸ்டர் ஜான், என் பின்னாடி இருக்கிற எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பேசஞ்சர்ஸுடைய உயிருக்கும் நான் பொறுப்பு. நான் சொல்கிறதை மட்டும் செய்யுங்க. உடனடியாக மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு ரெடி பண்ணுங்க. Come on quick. உறுதியாய் கூறியவன் அடுத்த நொடியே விமானத்தை தரையிறக்க முயல, அதை புரிந்து கொண்ட மற்ற ஊழியர்களும் oh no Athreyan, it's very danger. அவர்கள் கத்தியது எதுவும் அவன் காதில் விழவில்லை. அவசரமாக மருத்துவக்குழு அங்கு விரைய, ஓடுபாதையில் பிரச்சனை, விமானம் தரையிறங்கினால் வெடித்து சிதறிவிடும். அனைவரும் என்ன நடக்குமோ என்ற பதட்டத்துடன் ஓடுதளத்தையே வெறித்திருக்க விமானம் தரையிறங்கியது. சர்ரென்று வழுக்கிக் கொண்டு சென்ற விமானத்தின் சக்கரங்கள் ஓடுதளத்தில் பதிந்து தீப்பொறிகளை உருவாக்க பார்த்து கொண்டிருந்தவர்களின் இதயம் டம் டம் என்று அடித்து கொண்டது. பயணிகளோ கண்களை இறுக மூடி கடவுளை வேண்டியபடி அமர்ந்திருந்தனர். விமானத்தை செலுத்தி கொண்டிருந்த ஆத்ரேயனின் கழுகு கண்கள் மட்டும் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் ஓடுதளத்தை கூர்மையாய் அளவிட்டது. நரம்புகள் முறுக்கேறிய அவனது வலிமையான கரங்கள் ஏதேதோ கருவிகளை இயக்க நாலு கால் பாய்ச்சலில் பாயும் குதிரையைப் போல் சீறிக்கொண்டு நின்றது அந்த விமானம். நின்ற விமானத்திலிருந்து புகை கிளம்ப கமான் குவிக். மீட்பு குழுவினர் விரைந்து சென்று பயணிகளை பத்திரமாக இறக்கினர். Thank God. அங்கிருந்த உறவினர்களுக்கும் மற்ற அதிகாரிகளுக்கும் அப்பொழுதுதான் மூச்சே வந்தது. Where is Athreyan? குரல்கள் எழும்ப அனைவரின் பார்வையும் புகை மூட்டத்துடன் நின்று கொண்டிருந்த விமானத்தை நோக்கியது. ஆறடிக்கு அதிகமான உயரமும் அதற்கேற்ற உடற்கட்டுடன் கம்பீரமாக இறங்கினான் ஆத்ரேயன். ஒற்றை கையால் சிகையை கோதியபடி இறங்கி வந்தவனின் உதடுகளில் ஒரு குறுஞ்சிரிப்பு ஒட்டியிருந்தது. இதழ்களுடன் கண்களும் சேர்ந்து சிரிக்கும் விதம் நிச்சயம் அவன் வசீகரன்தான் என்று கட்டியம் கூறின. இறங்கியவன் விமானத்தை தடவி கொடுத்தான். அப்பொழுது அவன் கண்களில் மின்னிய வாஞ்சை அவன் விமானத்தை எவ்வளவு நேசிக்கிறான் என்பதை சொல்லாமல் சொல்லின. எனக்கு தெரியும் பேபி, உன்னால முடியும்னு. விமானத்தை தட்டி கொடுத்து முணுமுணுத்தவனின் முகம் தாயின் கனிவுடன் அந்த விமான குழந்தையை பார்த்தது. அவன் அப்படித்தான் ஆத்ரேயன், புஷ்பகா ஏரோ என்ற விமான நிறுவனத்தின் ஏகபோக வாரிசு. இவனது தந்தையான யோகிந்தர் ஆரம்பித்த விமான நிறுவனத்தின் மேல் இவனுக்கு பிரியம் இல்லை. ஆனால் அந்த விமானங்களின் மேல் கொள்ளை பிரியம் வைத்திருந்தான். சிறுவயதிலிருந்தே விமானங்களுடன் வளர்ந்ததினாலோ என்னவோ விமானங்கள் அவனுக்கு உற்ற தோழிகளாகிவிட்டன. வளர வளர இவனது ஆசைகளும் வளர்ந்து விமானியாக வேண்டும் என்ற கனவு இவனுக்குள் அழுத்தமாய் பதிந்துவிட்டது. நிறுவனமே இவர்களுடையதுதான். ஆனால் இவனோ விமானத்தை இயக்க மட்டுமே ஆசை கொண்டான். விரும்பி கற்றான். இன்று இந்த இருபத்தி ஒன்பது வயதில் அவனால் இயக்க முடியாத விமானங்களே இல்லை என்னும் அளவிற்கு அனைத்தையும் கற்று தேர்ந்தவன். அவ்வப்பொழுது அவர்களது புஷ்பகா ஏரோ நிறுவனத்தைச் சேர்ந்த விமானங்களில் பைலட்டாக விமானங்களை இயக்குவான். பல இக்கட்டான நிலைமைகளை அனாயசமாக சமாளித்தவன். விமானத்தின் மேல் உள்ள காதலின் காரணமாக இவன் ஆரம்பித்ததுதான் ஏரோஸ்பேஸ் அகாடமி என்ற கல்லூரி. விமானத்தை பற்றியும் விமான இயக்குதலை பற்றியும் விலாவாரியாய் கற்றுத்தரும் கல்லூரி அது. ஹைதராபாத்தில் அமைந்திருக்கும் இந்த கல்லூரி தனது தனிப்பட்ட மற்றும் மேம்பட்ட கல்வி நுணுக்கங்களினால் பல இளம் விமானிகளை இந்த நாட்டிற்கு அளித்து வருகிறது.
வெல்டன் ஆத்ரேயா, நீ காப்பாற்றினது இத்தனை பயணிகளுடைய உயிரை மட்டுமல்ல, நம்ம நிறுவனத்தோட மதிப்பும் மரியாதையும் சேர்த்து காப்பாற்றியிருக்கிற. ரொம்ப தேங்க்ஸ்டா கண்ணா. அவனது தந்தை யோகிந்தர் மகிழ்ச்சியுடன் மகனை கட்டி தழுவி கொண்டார். It's okay dad, என் பேபியை மட்டும் சீக்கிரம் ரெக்கவர் பண்ணி கூட்டிட்டு வாங்க. மகன் பேபி என்று விமானத்தை குறிப்பிடுகிறான் என்பது அவருக்கும் தெரியும். அவருக்கு மட்டுமல்ல, அவர்கள் நிறுவனத்தைச் சேர்ந்த அனைவருக்குமே தெரியும் அவன் விமானங்களை அப்படித்தான் அழைப்பான் என்று. ஷியார், உன் பேபியை பழைய மாதிரி மீட்டு உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். சிரிப்புடன் கூறியவரின் தோற்றத்தில் பணக்கார செழுமை மின்னியது. பின்னே விமான நிறுவனத்துக்கே சொந்தக்காரர். பயணிகளை ஏற்றிச் செல்லும் விமானம் மட்டுமல்ல, இவர்களது நிறுவனத்தின் கீழ் சரக்குகளை ஏற்றிச் செல்லும் விமானம், சார்ட்டர்ட் விமானம் என பல வகை விமானங்கள் இயங்கி வருகின்றன. பல மில்லியன் கோடிகளுக்கு அதிபதி. அவரின் ஒற்றை வாரிசுதான் ஆத்ரேயன். பிறந்ததிலிருந்து இன்று வரை கவலை என்றால் என்ன என்று தெரியாமலேயே செல்வ செழிப்புடன் வளர்க்கப்பட்டவன். ஆனால் இத்தனை மில்லியன் கோடி சொத்துக்கு வாரிசு என்ற கர்வம் அவனிடம் துளியளவு கூட இருக்காது. தனக்கு கீழே பணிபுரிபவர்களிடம் கூட சகஜமாக உரையாடுபவன். அனைவரையுமே சிரிப்புடன் தட்டி கொடுத்தே வேலை வாங்கி விடுவான். கோபத்தில் முகத்தை சுளித்து கூட இதுவரை யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் பொறுமையாய் காய் நகர்த்தி வெற்றி வாகை சூடிக்கொள்வதில் வல்லவன். கோபத்திற்கும் இவனுக்கும் வெகு தூரம்தான். அப்பேற்பட்டவனின் பொறுமையை சோதிப்பதற்காகவே நம் நாயகி அவதாரம் எடுத்திருந்தாள். Hyderabad aerospace academy. கையில் உள்ள புத்தகங்களை மார்போடு அணைத்தபடி மலங்க மலங்க விழித்துக்கொண்டு அந்த கல்லூரிக்குள் அடியெடுத்து வைத்தாள் பைரவி, நம் நாயகி. பச்சை வண்ண சுடிதார் அணிந்திருந்தவளின் நீல நயனங்கள் அங்கும் இங்கும் அசைந்தாடி தனது வகுப்பறை எது என்பதை தேடிக்கொண்டிருந்தன. முதுகு வரை அடர்ந்திருந்த கூந்தலை இன்றைய நாகரிகத்திற்கு தகுந்தவாறு விரிய விட்டிருந்தாள். அலங்காரம் என்று பெரிதாக ஏதுமில்லைதான். ஆனால் நீண்ட கருவிழி கண்கள், அதற்கு குடைப்பிடித்த அடர்ந்த இமைகள், கூர்மையான நாசி, அதில் மிளிர்ந்த பச்சைக்கல் பதித்த குட்டி மூக்குத்தி, இயற்கையாகவே சிவந்த செம்பருத்தி இதழ்கள், இவை அனைத்துமே அவளை பேரழகியாகத்தான் காட்டின. முல்லைக்கொடி போன்ற கொடியிடை தேகம், பார்க்கும் எவரும் இரண்டாம் முறை திரும்பி பார்க்காமல் இருக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு பேரழகிதான். Excuse me, first year class எங்கேன்னு தெரியுமா? அங்கிருந்த ஒரு பெண்ணிடம் இவள் வினவ, நானும் அதைத்தான் தேடிட்டு இருக்கிறேன், வாங்க சேர்ந்தே தேடுவோம். I Mahathi. Jeans pant kurta அணிந்திருந்த அந்த பெண் இயல்பாக நட்புக்கரம் நீட்டிக்கொண்டாள். Hi, I'm Bhairavi. இவளும் அழகாய் புன்னகைக்க இருவரும் இணைந்து வகுப்பறையை தேடினர். பள்ளிக்கல்வியை முடித்துவிட்டு விமானியாக வேண்டும் என்ற பலவித கனவுகளுடன் அந்த கல்லூரிக்குள் அடியெடுத்து வைத்த பதினெட்டு வயது பட்டாம்பூச்சிகளுள் இவர்களும் ஒருவர். தேடி பிடித்து வகுப்பறையில் அமர மொத்தமே ஐந்து பெண்கள்தான், மற்ற அனைவருமே ஆண்கள்தான். பெண்கள் ஐவருமே சந்தித்த முதல் பார்வையிலேயே ஒட்டிக்கொண்டனர். ஒருத்தி மட்டும் ஹைதராபாத்தை சேர்ந்தவள், மற்ற அனைவருமே தமிழ்நாடு, மும்பை, ஆந்திரா என்று வெவ்வேறு நாட்டை சேர்ந்தவர்கள்தான்.
Hello students, welcome to our Aerospace Academy. First of all, இந்த துறையை தேர்ந்தெடுத்த அனைவருக்குமே என்னுடைய பாராட்டுக்கள். மற்ற துறைகள் எப்படியோ, ஆனால் நம்ம துறையை பொறுத்த வரைக்கும் தினம் தினம் அட்வென்ச்சர் தான். விமானங்கள் பற்றியும் அதை இயக்கிறதை பற்றியும் நீங்கள் நிறைய விஷயங்களை இங்கே கற்றுக்கலாம். And I am damn sure, இங்கே இருந்து வெளியே போகும்போது நீங்கள் ஒவ்வொருத்தரும் தனியாக ஒரு விமானத்தை இயக்கிற தகுதியோடு தான் போவீங்க. கல்லூரி பேராசிரியரின் இடத்திலிருந்து பேசிக்கொண்டிருந்தது வேறு யாருமல்ல, ஆத்ரேயன்தான். கல்லூரியின் நிர்வாகத்தை மட்டும் பார்த்து கொண்டு ஒதுங்கிச் செல்பவன் அல்ல அவன். இந்த கல்லூரியை அவன் ஆரம்பித்த நோக்கமே தான் கற்றுக்கொண்ட நுணுக்கங்களை பல இளைய தலைமுறையினருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான். எனவே மற்ற பேராசிரியர்களுடன் சேர்ந்து இவனுமே விமானம் இயக்குதல் தொடர்பான பாடங்களை கற்பிப்பான். அனைவரும் அவன் பேசுவதை ஆர்வத்துடன் கவனிக்க பைரவியும் மென் புன்னகையுடன் கவனித்தாள். அவளுடைய எத்தனை வருட கனவு அல்லவா இது! சிறு வயதிலிருந்தே கீழே நின்று கொண்டு அண்ணாந்து விமானத்தை பார்க்கும் போதெல்லாம் அவளுக்குள் ஒரு மயக்கம் தோன்றும். அந்த மயக்கம் வளர வளர கனவாக மாறி அந்த விமானத்தை இயக்கும் படிப்பை படிக்க வேண்டும் என்ற ஆசையில் கொண்டு வந்து நிறுத்தியது. இதோ பல தடங்கல்களுக்கு பிறகு இந்த கல்லூரியில் காலடி எடுத்தும் வைத்து விட்டாள். ஆனால் யாருடைய கனவை நிறைவேற்றுவது என்பது எல்லாம் அந்த கடவுளின் விருப்பமல்லவா? இங்கு இவர்களது வாழ்க்கையில் அந்த நாயகன் ஆட இருக்கும் ஆட்டமே வேறு. பார்ப்போம். தொடரும்.